SHURUTHI போய் இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் அடிக்கிறாங்கன்னா தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் குத்து மாதிரில ஒரு திருப்ப திருப்ப வேண்டியதுதானே, டர்னப் ஆகிடும் அப்படியே.
அந்த காரணமே இவங்க கொடுக்குற ப்ரெஷரு,
ஆமாம், அது என்ன joy crizildaa Madhampatti விஷயத்தில் இதுதான் நடக்கும் ரிசல்ட்டுன்னு சொன்னேன். நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியாது? ஏன் மேலே என்ன தப்பு? இவங்க மனசுக்குள்ளே போய் ஆழமாக யாரையும் நம்ப வச்சிடுறது. இவங்க அழகாக இருக்காங்க, அழகாக இருந்தாக்க காசு கொடுப்பாங்களா எல்லாரும்? அப்போ என்ன அர்த்தம்? மாதம்பட்டி தர்மம் செஞ்சாரா, நியாயம் செஞ்சாரா, பாவம் செஞ்சாரான்னு அவருக்கு தீர்மானிக்கிறது. விதை எதை விதைக்கிறாயோ அதுவே அறுவடை செய்வாய். முற்பகல் செய்யின் பிற்பகல் தானாக விளையும். மாதம்பட்டிகிட்ட பணம் வேண்டாம், பணம் யாராவது பேசுனா செருப்பால் அடிப்பேன்னு சொன்னாங்க joy crizildaa. ஆறரை லட்சம் செலவு பண்ணுறவங்க ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ணும்.
செலவு.
அது மாதிரி நாங்களாம் புள்ளையே பக்கலை, இல்லை குப்பத்தூரில் எடுத்து வளர்த்தோம். எல்லார் வீட்லேயும் புள்ள பற்றிருக்கோம், வளர்த்துருக்கோம், பார்த்துருக்குறோம். இதில் வந்து நான் பாதிக்கப்பட்டுட்டேன் நான் பாதிக்கப்பட்டுட்டு மூச்சுக்கு முந்நூறு வாட்டி அரை கூவல் விடும் joy crizildaa ஆர்மிகளே, அங்கே பாதிக்கப்பட்டது SHURUTHI-ன்னு ஒரு பொண்ணு. அதுதானே அங்கே மேடையில் உட்கார வச்சு அக்னி சாட்சியாக தாலி கட்டியிருக்கான். தாலி
இப்போ இவங்கள மாதிரி பேட்டி கொடுக்கறதுல ஒரு கேள்வி கேட்குறாங்க.
கொடுக்க மாட்டாங்க. என் வீடியோ எதுலையாவது ஒன்று நான் முரண்பட்டு பேசியிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்கள். சொல்கிறவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா அவார்டு கொடுப்போம்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். வாங்க பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம எல்லாம் கர்ணன் படம் பார்த்துருப்போம். அதில் வந்து ஒரு பாட்டு வரும், கண்டா வர சொல்லுங்க கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ம் கூட்டிகிட்டு சொல்லுங்க.
அந்த ஒரு மெத்தட்ல வந்து கண்டா வர சொல்லுங்க, என் ஹஸ்பண்டை கையோட கூட்டிட்டு வாருங்க. டிஎன்ஏ டெஸ்ட்டும் ஒன்று சொன்னார், பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, இன்னமும் அதுக்கு வந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் அவர் எடுக்கல, அவர் தலைமறைவு ஆயிட்டாரா, அவர் கட்ஸ் இல்லையா அப்படின்னு joy crizildaa அவங்க வந்து தன்னோட இன்ஸ்டா பேஜ்ல போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டுக்கு இவ்வளோ கமெண்ட்டும் வந்திருக்கு. இதை பற்றி நான் நினைக்கிறீங்க சார்? ஃபர்ஸ்ட்
இல்லை, சந்தானம் ஒரு படத்தில் காமெடி பண்ணுவார், நல்லா காமெடி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிவிடுவாப்புல. நான் நான் பண்ணுறேனோ இல்லையோ, நீ நல்லா பண்ணுற என் வாழ்க்கை அப்படின்னு. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார், விடிய விடியவாக மிமிக்கிரின்னு சொல்லி முடிப்பாங்க கடைசி.
ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தில்
ஆமாம், அவர்கள் அந்த எனக்கு போகிறது, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு. அதாவது டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ரைட் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதுக்கு மாதிரி ஹைகோர்ட்டில் இந்த கேஸு பெண்டிங் இருக்குது. இன்னும் ஹைகோர்ட்லேயும் இந்த கேஸு ஃபினிஷிங் ஆகலை. பட் அங்கே நடக்கிற வழக்கு வேறு. ஓகே, இதெல்லாம் அங்கே வந்து அவதூறு வழக்கு நடக்குது, அது இன்னொரு ஃபினிஷிங் வரல. ஸோ அதுக்காக கூட வெயிட்டிங்கில் இருக்கலாம்ல, அது ஃபினிஷிங் மட்டும் வந்த பிறகு ஒரு முடிவு இந்த வழக்கு பண்ணலான்னு. அதுக்கடையில் இவங்க பார்த்தாங்க பதினஞ்சு நாள் ஆகிட்டு என்னது அமைதியாக இருக்கும், ஊடகம்லாம் வேறு கேமரா தூக்கிட்டு வேறு பக்கம் போயிட்டாங்க. அப்புறம் நீங்கள் தான் வேறு பக்கம் கேமரா தூக்கிட்டு போயிட வேண்டியதானே. அங்கே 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 ரேப்பு அங்கே போயிட்டாங்க, அங்கே அங்கே குளம் நடந்துட்டு அங்கே தூக்கிட்டு போயாச்சு, டெல்லிக்கு கேமரா தூக்கிட்டு போயாச்சு, நாலா பக்கம் கேமரா வேறு செதறி போய் ஓட ஆரம்பிச்சிச்சு. ஏங்க என்னட்டே கேமரா இப்போ தானே கொண்டு வர்றீங்க, செதறி ஓடிடுச்சு கேமராலாம். சரி ஒரு ஒரு போஸ்ட் ஒன்று போடுவோம், போட்டு ஒன்று போட்டது தான் இதெல்லாம்.
அப்போ ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணுறாங்களா சார்? அப்படி பார்க்கலாங்களா?
இல்லை, அவங்க டைம் லைனில் வரணுங்கிறது அவங்களோட ப்ரையாரிட்டியாக இருக்குண்ணா. அது ஆக்சுவலாக நான் சொன்னேன், பல என்னுடைய ஒரு பார்வையே வேறு மாதிரி இருக்குது. நான் ஒரு விஷயத்தை பார்க்குறதே வேறு மாதிரி பார்ப்பேன். அது கொஞ்சம் சிலது நல்ல மாதிரி பார்க்குற மாதிரி தெரியும், சிலது என்னடா இவன் சைக் டவ் மாதிரி பார்க்குறான் அந்த விஷயத்த, அப்படி இருக்கும் ஒரு பார்வை. நான் இன்றைக்கும் வந்து நான் மாதம்பட்டிக்கு ஃபேவரிசம் பேசுகிறேனுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இல்லவே இல்லை. நான் பே பேசுனது பூராவே ஜாய் கிறிசில்டாவுக்கு தான் ஃபேவரிசம் பேசியிருக்கேன். அதுதானே உண்மை.
ஆமாம் சார்,
ஏன்னா நான் என்ன சொன்னேன்னா, எம்மா இதெல்லாம் உன்னை தெருவில் இழுத்துட்டு போயிடுவாங்க, திக்கால திக்கா உன்னை ஓட விட்டு போயிடுவாங்க, உன் வேலை என்னவோ நீ இப்போ பாரு.
நீங்களும் நிறைய இன்டர்வியூ சொல்லிங்க, அம்மா குழந்தை பிறந்த பிறகு இது பார்த்துக்கலாம், ஒரு அண்ணன்ற முறையில் சொன்னீங்க.
ஆ நான் சொன்னேன், குழந்தையோட நீ தெரியாதம்மா, வயிற்று புள்ளக்காரி சிம்பத்தி கிரியேட் பண்ண வேண்டாம், புள்ளைய பெற்றுட்டு வா. அந்த புள்ளை பார்த்தா என்ன ஆகுது, மஞ்சள் காமாலையில் பிறக்குது. இதெல்லாம் எவ்வளோ ஒரு குழந்தை வந்து ஒரு நம்ம ஒரு எழுபது எண்பது வயசு வரை இந்த பூமியில் வாழணும் தம்பி. நல்ல முறையாக இருந்து சீக்குக்கு இல்லாமல் எல்லாம் தான் இப்போ இளம் வயசு மரணங்களே அதிகமாயிட்டு. அப்போ அந்த நம்ம வாழ வேண்டிய நமக்கு இவ்வளோ ஆர்கன்ஸ் உள்ள எல்லாம் பாரு, உலகத்திலே ஆச்சரியமா இல்லை? எது ஆச்சரியமாக இருக்குது? மனித கண்டுபிடிப்புகள் ஆச்சரியப்படுறோம்ல. சாப்பிட்ட சாப்பாடு எப்படி மலமாக வருதுன்னு நினச்சி பாரு, அதை விட ஆச்சரியம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. புறா இந்த வெரைட்டி வெரைட்டியாக டிஷ் டிஷ்ஷாக சாப்பிட்டோம், அது பயங்கர நாற்றத்தோட மலமாக மாறுதுன்னு நினச்சா மனுஷன் மனுஷனாகிடுவான். அவ்வளோதான் இங்கே தேவையும் கூட. காலையில் ஒரு அஞ்சு இட்லிக்கு வ வயிற்றில் இடம் இருந்தால் போதும், மதியம் ஒரு சாப்பாடு இருந்தால் போதும், நைட்டு ஒரு அஞ்சு இட்லி போதும், இவ்வளோதானே வாழ்க்கை. ஆனால் நம்ம பண்ணிக்கிற ஃபேவரேட், நம்ம பண்ணுற அந்த ஆடம்பரமான வாழ்வியலுக்கு நம்ம அதை அதை பேச வேண்டியது. நான் ஜாய் கிரிசில்டாவுக்கு அதான் சொன்னேன், எளிமையாக சொன்னேன். ஏம்மா போம்மா, முதல்ல பிள்ளைய பற்றுனுவா, நல்ல பிள்ளைய பெற்றுட்டு வா. அந்த பிள்ளை எதுவும் ஒரு குறைபாடு இருந்துன்னு வச்சுக்க, ஒரு நல்ல குறைபாடு இருந்தால் பாவம் தானே, அதோட எதிர்காலம் பாதிச்சிடும் அப்படி சொன்னேன். கேட்கவே இல்லை.
அது இன்னொன்று சொன்னா, எனக்கு வந்து டிசம்பர் எண்டில் தான் வந்து டேட் கொடுத்துருந்தாங்க, இப்போ எனக்கு சீக்கிரம் போனதுக்கு காரணமே இவங்க கொடுக்குற ப்ரெஷரு அப்படின்ற.
ஆமாம், அது என்ன சொன்னாங்க தெரியுமா? டியூ டேட்டுனாங்க. இது என்ன இஎம்ஐயா? என்ன வார்த்தைகள் பயன்படுத்துறீங்க? டியூ டேட்டு டியூ டேட்டுன்னு சொல்லுவீங்க.
அதுனா பைக்கா?
பைக்கால காராக டியூ டேட்டுங்கிறது செல்ஃபோனா? அப்படி சொல்லக்கூடாது. அது ஒரு குழந்தைக்கு எனக்கு பிறப்பு தேதி கொடுத்துருந்தாங்க, அது முன்கூட்டியே பிறக்கிறது வந்து ஏங்க இத்தனை ஸ்கேன் எடுக்கிறாங்க, கடைசியாக புள்ள குறப்பிரசவம் பிறக்குது, பார்க்குறீங்களா இல்லையா? இப்போ ஒரு மூணாம் மாதம் ஒரு ஸ்கேனு, நாலாம் மாதம் ஒரு ஸ்கேன் எடுக்கிறாங்க, பார்த்தா ஒரு லிவரோட இருக்குது குழந்தை, ஒரு கிட்னியோட இருக்குது, லிவர் ஃபெயிலியராக இருக்குது, கண்ணு தெரியாமல் பிறக்குது, மூளை வளர்ச்சி இல்லை, ஸ்பெஷல் சைல்டெல்லாம் எப்படி உருவாகுது? மருத்துவ வளர்ச்சி அபாரம். இன்றைக்கெல்லாம் எவ்வளோ குறைஞ்சி போச்சு. நான் அதை தான் சொன்னேன், போய் பிள்ளைய பற்றினுவாமா, அப்புறம் பஞ்சாயத்து பேசுவோம். இப்போ உட்காந்து பேசேன் பஞ்சாயத்து, அது பிள்ளையை தூக்கிக்க, பால் கொடுக்கணும், மதர் ஃபீட் பண்ணணும்ல, பிள்ளையும் தூக்கிக்க, இப்போ உட்காந்து பஞ்சாயத்து பேசு. கண்ணு தெரியாதவங்க அம்மா கொண்டியாரா, யார் யாரையோ கூட்டியாந்து வச்சு கர்ணனை கொண்டியாருங்கன்னா என்ன செய்யறது? நான் தான் சொல்கிறேன், இந்த இங்கே நடக்கிற யதார்த்தத்தை நான் சொன்னேன். எனக்கு என்ன மாதம்பட்டிக்கு நான் என்ன ஃபேவரிசம் பேச போகிறேன்? இல்லை அவர் கொடுத்து வாழ்கிற இடத்துல நான் உட்காந்துருக்கேனா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இறைவன் நல்லா வச்சுருக்கிறானே, எனக்கு இதுவே போதும்.
என்னை நேசிக்கிற இவ்வளோ உண்மையானவர்களுக்கு என்னை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க. நான் உண்மை பேசுகிறேன்னா பொய் பேசுகிறேன்னா அவங்களுக்கு தெரியும். நான் ஒன்றும் ஃபேவரிசம் பேசணுங்கிற அவசியம் கிடையாது. அது எனக்கு வேலையும் கிடையாது. எனக்கு நல்ல ப்ரொஃபஷன் இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது, நல்லா செட்டில் ஆகிருக்கேன். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபேவரிசம், இது என்ன பேச்சு இதெல்லாம், இதுதான்.
அது என்னோட கேள்வியும் அதுதாங்க சார். இப்போ இதுக்கிடையில நீங்க நியாயமான விஷயம் தான் பேசுறீங்க, ஒன்று கூட்டியோ இறக்கியோ அப்படி இல்லை.
ம் யாருக்கே இல்லை.
ஆனா சில பேர் வந்து இப்போ சமீப காலமா வந்து தமிழ்வேந்தன் சார் அவர்களா, அவர் வந்து ஒரு பக்கம் மட்டும் பேசுறாரு.
ம் ம் மாதம்பட்டிக்கு ஃபேவராக பேசுகிறாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நான் எப்பயும் சொல்கிறேன், நான் மாதம்பட்டிக்கெல்லாம் ஃபேவரிசம் பேசலை. இதுதான் ஜெயிக்கும், இதுதான் நடக்கும், தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். இதுதான் நடக்க போகுது. இப்போ சிவில் கேஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவாங்க தம்பி, அது ஜெயிக்காது. ஆனால் நான் ஃபைல் பண்ணி விடலாம், நம்பர் பண்ணி விடலாம், காசை வாங்கிட்டு துட்டை வாங்கிட்டு நம்பர் பண்ணி விட்டுடலாம். அது நம்பர் ஆகி சுற்றி வந்து ஆப்போசிட் சைடுக்கு நோட்டீஸ் சர்வ் ஆகிறதே ரெண்டு மாதம் ஆகிடும். நோட்டீஸ் சர்வ் ஆகும், மறுபடியும் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுவாங்க, மறுபடியும் நான் ஒரு ப்ரூஃப் போடுவேன். இப்படியா போய் ஜட்ஜ்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் வச்சுக்கோ. ரெண்டு வருஷம் வரைக்கும் நான் அந்த காசை வாங்கி வச்சு நான் செலவு பண்ணலாம், வாய்தாக்கு வாய்தா காசு வாங்கலாம். பட் ரெண்டு வருஷம் நீ என் கூட அலைஞ்சிருப்ப. ரெண்டாவது வருஷம் இறுதியில் நீ உன் கேஸ் தோற்று போய்டும். நான் அதை முத நாளே சொல்லிவிடுவேன், இந்த கேஸ் தோற்று போய்டும், ஜெயிக்காது, நானும் வந்து அசிங்கப்பட முடியாது, நீங்கள் எடுத்துகிட்டு போய் பார்த்துக்க வேறு இடத்துல, எனக்கு இந்த கேஸ் தேவையில்லை. சிம்பிளாக சொல்லுவேன். ஒரு பெயில் எடுக்க வர்றாங்கன்னா நீ வந்து என்ன செய்வ, உங்க உன் பையன் உள்ளே இருக்கான், இல்லை உன் தம்பி உள்ளே இருக்கான்னா, சார் என் தம்பி பாவம் சார், அவன் பீஸா பர்கர் தான் சாப்பிடுவான், அவனை எப்படியா சீக்கிரம் எடுங்கன்னு. சீக்கிரம்லாம் முடியாது, நாற்பது நாள் ஆகும் அதுக்கு. அதுக்கு இஷ்டம்னா நம்மளோட கமிட் ஆகுங்க. இல்லை சீக்கிரம் எடுக்கிறேன்னு யார் சொல்கிறாங்களோ அங்கே போயிடுங்க. ஏன்னா அதுதான் சரி, தேவையில்லாமல் நீ கொடுத்ததுலேருந்து எனக்கு ஃபோன் அடிச்சு கிடக்க வேண்டியது, நானும் உனக்கு பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஜாய்க்கு ரிசல்ட்டாக மாதம் மட்டும் விஷயத்தில் இதுதான் நடக்கும் ரிசல்ட்டுன்னு சொன்னேன். நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியாதுக்கு? ஏன் மேலே என்ன தப்பு? இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும், முடிஞ்சு போச்சு. நான் ஆரம்பத்திலே விஜயலட்சுமி மேட்டர்லையும் இதுதான் சொன்னேன், இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும், இதுக்கு அவ்வளோதான்.
அன்றைய கணித தமிழ்வேந்தன் சார்
அன்றைய கணித்தார் தான், கன்றை கணிக்கல தம்பி, பார்க்குற கண் கூட நம்மளை குழப்பத்து.
உண்மை அதுதானே.
நான் என்ன சொல்கிறேன், ஜாய் கிரிசில்டாவோட இப்போ உள்ள ஃபோட்டோஸை விட்டுருங்க, பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, இமேஜஸ் இருக்குது, எடுத்து பாருங்கள். ஒரு கதாநாயகி லுக்கில் வாழ்ந்திருக்காங்க அவங்க.
ஆமா,
ஆ அப்போ அது எல்லாமே போயிட்டு இப்போ டோட்டலாக போயிட்டு டோட்டலாக போயிட்டு அவங்க பேச ஆரம்பிக்கிறதெல்லாம் கண்ணெல்லாம் டெரிஃபிக் ஆகி ஒரு முகத்தில் அந்த பொலிவுன்னு ஒன்று சொல்லுவாங்களே, தேஜஸ். ஆமாம், தேஜசாஸ் மாதிரியே இருக்கே, அவர் பாடகர்ரா, தேஜஸ், அது போயிடும். அந்த ஜாய் கிறிசல்டாவுக்கு ஆதரவாக பேசுகிற பெண்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு என்ன இல்லை, திறமை இல்லையா, அழகு இல்லையா, இதே திருப்பி திருப்பி பேசுகிறாங்க. இவங்க மனசுக்குள்ளே போய் ஆழமாக யாரையும் நம்ப வச்சிருது. இவங்க அழகாக இருக்காங்க, அழகாக இருந்தாக்க காசு கொடுப்பாங்களா எல்லாரும்? அப்போ என்ன அர்த்தம்? அவங்க ஃபேவரிசம் பேசுகிறவங்க தான் தப்பாக பேசுகிறாங்க. அப்படி சொல்லவே கூடாது. ஜாய் கிறிசல்டா அழகாக இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்குறேன். அழகாக இருக்காங்க, அவங்களுக்கு வாழ்க்கை இல்லையா, எதிர்காலம் இல்லையானா என்ன அர்த்தம்? உன் திறமையை வச்சு எதிர்காலத்தை தீர்மானிங்க, உங்கள் அழகை வச்சு இல்லை. ஓகே, ஒரு ஆக்சிடென்ட் ஆகி எல்லாம் செதறி எதிரி போயிடுறோம், தேறி ஏறி கொஞ்சம் தான் மூஞ்சிருக்குன்னா அப்போ திறமைங்கிறது உன்னோட சிந்தனையிலையும் நாக்கிலையும் தானே உன் டேலண்ட் இருக்குது, செய்கிற அழகுங்கிறது. அவங்க அப்படி தான் பேசுகிறாங்க.
இதில் நான் ஒரு சார்பாக பேசிட்டேன், ஒரு சார்பாக பேச still I am stand there Madhampatti. நான் மாதம்பட்டிக்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னா நியாயத்தின் பக்கம் பேசுகிறேன், அதுதான் ஜெயிக்க போகுது. மாதம்பட்டி தர்மம் செஞ்சாரா, நியாயம் செஞ்சாரா, பாவம் செஞ்சாரான்னு அவருக்கு தீர்மானிக்கிறது பிரபஞ்சம் இருக்குல்ல, இந்த இயற்கை. விதை எதை விதைக்கிறாயோ அதுவே அறுவடை செய்வாய். முற்பகல் செய்யின் பிற்பகன் தானா விளையும்.
இதை விதத்தையே அதுதான் அறுவடை செய்ய முடியும். இங்க
தீதும் நன்றும் த பிறர் தர வாரா. நல்லது கெட்டதெல்லாம் அடுத்து உனக்கு தரமாட்டான், உனக்கு இந்த இயற்கை கொடுக்கும், நீ பண்ணுற வேலை கொடுக்கும். அதுக்கு அவர் பார்த்துக்கிட்டோம், அது அவரோட பிரச்சனை, அவர் பார்த்துட்டோம். பட் உன் வாழ்க்கையை கெடுத்துக்காதம்மான்னு சொன்னேன். உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்காத, உன் லைஃப்பை போய் பாரு, கேரியரை பாரு. அதில் நிறைய பேர் இப்போ ஆரம்பத்தில் ஜாய் கிருஷ்ணாவுக்கு முட்டு மரம் தூக்கிட்டு வந்து விட்டம் கட்டினவங்கெல்லாம் முட்டு கயட்டி முட்டு மரத்தை விட்டு ஓ நான் தான் சொல்கிறேனே, நான் இன்னைக்கு வரைக்கும் நிற்கிறேன்.
இப்போ காணோம்.
நான் ஓடியெல்லாம் ஓடியல, கண்டா வர சொல்லுங்க, நான் ஓடியெல்லாம் ஓடியல. இன்னும் நூறு பேட்டி நீ வந்து எடுத்தாலும் இதுதான் பேசுவேன், மாற்றியெல்லாம் பேச மாட்டேன். காரணம், joy crizildaa ஆதரவாக பேசினேன் ஒரு டாக்டர், அவங்க என் பேரே பயன்படுத்துகிறாங்க, நான் அவங்க பேரை பயன்படுத்தலை, சரியா? அதுக்கப்புறம் ஒரு யாரும் மா அது வந்து மாடலிங் பண்ணுறவங்களா, அவங்க பார்த்தா ஆன்லைனில் புடவை விற்கிறாங்க, அவங்க என் பேரை போட்டு கையெல்லாம் தட்டி என் என் ஃபோட்டோஸ் எல்லாம் ஏற்றி விட்டு பேசினாங்க. ரைட், பொது விஷயம்னு பேச வந்துட்டோம், கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லெறிகிறோம், இருக்க தான் செய்யும். நான் அதுக்கெல்லாம் வெக்கப்படுற ஆள் இல்லை, கவலைப்படுற ஆள் இல்லை, ரைட்டா? நான் பேசின கருத்து தான் எனக்கு தேவை, நான் அதில் நான் ஸ்டடி ஸ்டடியாக இருக்கேன். அடுத்தது மாதம்பட்டி ஒன்றுமே பண்ணிட முடியாதுங்கிறார் அந்த வக்கீல் தமிழ்வேந்தன். அந்த டாக்டர் மேடம் ரொம்ப நீட்டாக பேசியிருந்தாங்க, பட் பரவாயில்லை, நான் அதை பற்றி நான் பே அவங்க பேரை கூட நான் பயன்படுத்தலை, என்னோடய வயசில் மூத்தவங்க தான், ரைட்டா? நான் இன்றைக்கி அதே தான் பேசுகிறேன், மாற்றி பேசுகிறேன். ஆனால் அவங்கெல்லாம் பரட்டி பேசுகிறாங்க. ஏன் பரட்டி பேசுகிறீங்க?
அங்க உண்மை இல்லை.
ஆ அங்கே வா வழிக்கு, நான் பரட்டி பேசலையே.
அதுதான்
மாதம்பட்டிகிட்ட பணம் வேண்டாம், பணம் யாராவது பேசுனா செருப்பால் அடிப்பேன்னு சொன்னாங்க ஜாய் crizildaa, பிரமோவில் வெட்டி வை. அப்புறம் எதுக்கு ஆறரை லட்ச ரூபா பணம் கேட்டு வந்தீங்க?
கெட்ட செலவுக்கு நீங்க சொன்னீங்க ஒரு நாலு இட்லி போதும் அங்க சாப்பிட்றதுக்கு. ஆனா அவங்க கேட்டது லட்சக்கணக்கில் செலவு.
ஆறரை லட்சம் செலவு பண்ணுறவங்க ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ணும். அதெல்லாம் எங்கே இருக்குது? யாராவது ஓசியில் கூட்டு போனால் போகலாம். ஆறரை லட்ச ரூபா மாதம் வேணும். அவ்வளோ காஸ்ட்லியான புள்ளையா பெற்று வச்சிருக்கிறீங்க நீங்கள்? இல்லை எப்படி புரியல. பச்சை புள்ள கொஞ்சோண்டு பால் குடிக்குமா? அது இப்போ இட்லி திங்கிற செர்லாக்கு திங்கிற வயசு கூட கிடையாது. பச்சை குழந்தைங்க எது செர்லாக்கு? இப்போ பால் குடிக்கும், மதர் ஃபீடு குடிக்கும். அப்படி இல்லைன்னா பாட்டிலில் போட்டு கொஞ்சமாக பால் கொடுக்கலாம். ஏன்னா மற்றவங்களாம் புள்ள இந்த பரிதாபங்களை சொல்லுவார்ல கோபி, நாங்கள்லாம் புள்ளையே பெக்கலை, குப்பை தொட்டிலேருந்து எடுத்து அந்த வளர்த்தோம். நாலு புள்ள பெற்றிருக்கேன், இடுப்பில் ஏறி உட்காந்துப்பேன், இந்த பக்கம் கூட இந்த பக்கம் பிள்ளைய தூக்கிட்டு போவேன்னு சொல்லுவோம்ல. நல்லா எடுத்து உண்மையாக ஒரு குடும்பத்தில் நடக்கிற அக்கா போகிற அவ்வளோ அழகாக கோபி சுதாகர் அப்படின்னு சமீப காலத்தில் ஒரு வியந்து பார்க்குற கலைஞர்கள் அவர் ஒருத்தவங்க. அதுமாதிரி நாங்களாம் புள்ளையே பக்கலை, இல்லை குப்பத்தொட்டில் எடுத்து வளர்த்தோம். எல்லார் வீட்லேயும் புள்ள பெற்றிருக்கோம், வளர்த்துருக்கோம், பார்த்துருக்குறோம். குழந்தைங்களை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியும். என்ன ஒரு அஞ்சு வயசு வரைக்கெல்லாம் ஒரு குழந்தைக்கு மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் போதுங்க. மாதமே ஆயிரம் ரூபாய் போதும். என்னோட என்னுடைய வளர்ப்புக்கு சொல்கிறேன். ஆறரை லட்ச ரூபா வளர்க்குறதுனா அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. காலை டிஃபன் சிங்கப்பூர்லேயும், மத்தியான டிஃபன் மலேசியாவிலையும், நைட்டு டின்னர் அமெரிக்காலையும் சாப்பிட்ற பிள்ளைக்கு தான் ஆறரை லட்சம் தேவைப்படும். இதுக்கு எதுக்கு ஆறரை லட்சம்? காசு வேணான்னு சொல்லிட்டு ஏன் அப்புறம் போய் அங்கே தான் நிற்கிறீங்க? அந்த இடத்துல அந்த அந்த புள்ளியில் தான் நிற்கிறீங்க. நான் அதை ஆரம்பத்திலே சொன்னேனே தம்பி, உங்கள் டிவியில் சொல்லியிருக்கேன் தம்பி. என்ன சொன்னேன்னா, இதை இப்படி அணுகக்கூடாதுமா, நாசுக்காக ஹேண்டில் பண்ணணும். ஒருத்தன் வந்து தலைக்கு மேலே வெள்ளம் எகிரிட்டுனா அவன் தலை போனானே சாம் போனானே, அது பல புரியும். அந்த பழமொழி புரியுமா? டூ கே கிட்ஸு வெள்ளம் இது வரைக்கும் வருது, அப்போ என் உயிரை காவந்து பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இது வரைக்கும் வருது, மூச்சு காற்றுக்கு வருது, இங்கே தாண்டிட்டு வெள்ளம், வெள்ளம் மீன்ஸ் அடுத்து ஆற்று வெள்ளம், தண்ணி. இதுக்கு பிறகு நான் யாரை கா எங்கே காவந்து பண்ணுறது? அது முடிஞ்சு போச்சு என் கதை. அதுதான் தலைக்கு மேல் வெள்ளம் போகிறது. சாம் போனான்னு அரை அடி தாங்க போகுது உங்கள் தலைக்கு மேலே, பயப்படாதீங்க. சரி, எப்படி இருந்தாலும் சாவ போகிறேன். அது அரை அடி போனானே, ஒரு அடி போனானே, பத்து அடி போனானே, அதே தான் இந்த கதையினையும். தலைக்கு மேலே வெள்ளம் ஏறிட்டு மாதம்பட்டிக்கு இனிமே அவர் எதுக்காக வேண்டி உங்கள்கிட்ட சமரசம் ஆக போகிறார்? ஒருபோதும் சமரசம் ஆக மாட்டார்மா.
சார் அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்ருதி அவர்கள் சொன்னது உண்மையாகுதுல, பணத்துக்காக தான் முழுக்க முழுக்க இந்த விஷயம் பண்ற பணத்துக்காக தான் அப்படின்னு.
நான் இன்னைக்கு சொல்கிறேன், இதில் வந்து நான் பாதிக்கப்பட்டுட்டேன் நான் பாதிக்கப்பட்டுட்டு மூச்சுக்கு முந்நூறு வாட்டி அரை கூவல் விடும் joy crizildaa ஆர்மிகளே, அங்கே பாதிக்கப்பட்டது சுருதின்னு ஒரு பொண்ணு. அதுதானே மேடையில் உட்கார வச்சு அக்னி சாட்சியாக தாலி கட்டியிருக்கான். தாலு
ஆனா அவங்க குரல் கொடுக்காம இப்ப இவங்கள மாதிரி பேட்டி கொடுக்கறது இல்லைன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்களே, ஏன், எதனால சார்?
கொடுக்க மாட்டாங்க. நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏங்க இந்த மேட்ரு ஆரம்பிச்சதுலேருந்து சொல்லிட்டேங்க சுருதி. இப்போ என் வீடியோ எதுலையாவது ஒன்று நான் முரண்பட்டு பேசியிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்கள். சொல்கிறவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா அவார்டு கொடுப்போம். ஒன் லேக் நான் அவார்டு தர்றேன். நான் முரண்பட்டிருக்கேன், இந்த இப்போ பேசுகிறேன்னு இந்த வார்த்தை இதுலேருந்து ஏதாவது முரண்பட்டிருக்குன்னு எனக்கு ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் அனுப்பிட்டு ஜிபே நம்பர் அனுப்பி ஒரு லட்ச ரூபா பண்ணி விட்றேன். நான் முரண்படவே இல்லை, எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், உண்மையாக அனுப்பிவிட்றேன். முரண்பட்டிருக்குன்னா சுருதி வாயை திறக்க மாட்டார் ஆரம்பத்தில் நான் சொன்னது, இப்பயும் சொல்கிறேன் அதே வார்த்தையை, வாயை திறக்க மாட்டார்.
அதான் ஏன் சார் அப்பத்துலயும் நீங்க சொன்னது கரெக்டா நடக்குது சார், ஆனா ஏன் அவங்க திறக்க மாட்டாங்க, எதனால் சொல்லுங்க சார், உண்மையை உடைங்க சார்.
அதை ஏன் தர ஏன் திறக்க மாட்டேன்னு சொல்லட்டுமா? இப்போ நான் உண்மையை உடைப்போம். புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. இந்த பொம் இந்த பொம்பளை பண்ணுறது தான் தப்பு. அந்த பையன்லாம் ஸ்கூல் போவான், உங்கள் அப்பா என்னடா இப்படி பண்ணுறாருன்னு சொல்லி அவனோட எதிர்காலம் பாதிக்கும். என்ன லவ் பண்ணீங்க ஒரு மண்ணாங்கட்டி லவ், அப்போ தெரிஞ்சு போச்சு. இது பேர் உங்கள் லவ்வே கிடையாது, இது இது பேர் அயோக்கியத்தனம். இதை சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டு இந்த ஆதாரங்கள்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்கல்ல, இதெல்லாம் பிளாக்மெயிலிசம், it's not evidence. எவிடன்ஸுங்கிறது தானாக உருவாக வேண்டும். சாட்சிய சட்டம் அதான் சொல்லுது. ஒருத்தர் டியூன் பண்ணி சாட்சி சொல்ல வைக்கக்கூடாது. கோர்ட்டில் கொலைகேஸ் ஐ விட்னஸ் பார்க்குறாங்கல்ல, அவங்கள சொல்லி கொடுத்தாலும் நீ கோர்ட்டில் ஏற்றக்கூடாது. அவங்க நேராக வரணும், இவங்க வெட்டினாரு இவர் வெட்டினாரு இவர் வெட்டினாரு சொல்லிட்டு போயிட்டு இருக்கணும். இல்லைங்க எனக்கு தெரியாதுங்க வழக்கை பற்றினா ஒரு வார்த்தை கூட ஜட்ஜி சொல்ல மாட்டாங்க. ஆ சாட்சி வழக்கு விஷயமாக எதுவும் தெரியாமல் பிறர் சாட்சியம் அளிக்கிறார், ஹோஸ்டேல் டைப் பண்ணி வச்சு நீங்கள் இறங்கிக்கலாம், கையெழுத்து போட்டு போங்க, அவ்வளோதான். ஒரு பத்து செகண்ட் தான் தம்பி ஒரு மர்டர் கேஸில் விட்னஸ் சொல்கிறதுக்கு ஹாஸ்டேல் ஆகுறாங்க. நான் அதுக்கே இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன். அப்போ நீங்கள் சாட்சியத்தை தே சேகரித்து சொல்லக்கூடாது. ஒருத்தவங்களை டிங்கரிங் பண்ணி மெனக்கெட்டு ஒருத்தனை வரவழைக்கிறது. பில் கிளின்டன் அப்படி தான் பிடிச்சி கொடுத்தாங்க. வெள்ளை கலர் சட்டியோட அவரை வந்து அவர் செமனோட பிடிச்சி கொடுத்தாங்க. ட்ரம்ப் மேலே அதே பாலியல் குற்றச்சாட்டு. உலகம் பூரா பெண்கள் எடுக்கும் ஆயுதம் பாலியல் குற்றச்சாட்டு தானா? இவர் நம்ம ஐயா நித்தி வெள்ளை கலர் சட்டியை போட்டு டான்ஸ் ஆடினார, கவலைப்பட்டாரா? கவலைப்பட்டாரா அவரு?
இல்லைங்களே,
கவலைப்படலை. அவரோட டிவோட்டியெல்லாம் அவரை விட்டுட்டு போயிட்டாங்களா?
இல்லைங்க,
டிவோட்டி டிவோட்டி பத்தி பக்தர்கள் போயிட்டாங்களா?
இல்லைங்க.
இல்லை, போக மாட்டாங்க. அங்கே நேசித்து போனது வந்து நித்யானந்த சுவாமியோட பர்சனலாக எப்படி இருக்காரு அதெல்லாம் தேவையே இல்லை.
நான் பேசுகிற கருத்து புரிஞ்சால் பிடிச்சா பாருங்கள். என்னோடய பர்சனலாக பார்க்குறது உங்களுக்கு வேலையும் கிடையாது, அது அவசியமும் கிடையாது. அதை ஃபுட்பால் பிளேயர் ரொனால்டோ சொன்னார். அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு பாலியல் பிரச்சனை ரொனால்டோவுக்கு. ரொனால்டோனா அது ஒரு லத்தீன் வார்த்தை, தமிழில் சர்வ வல்லமை பொருந்தியன்னு அர்த்தம். அப்போ கேட்டாங்க பத்திரிக்கையாளர், வந்து நீங்களும் இருக்கீங்களே மைக்கை விட்டு காதில் உயர் எடுக்கிறதுக்கு, என்ன உங்களுக்கு ஒரு பர்சன் என்ன எப்படி தெரியும் உனக்குன்னு கேட்டார். ஃபுட்பால் பிளேயராக தெரியுமா, மேட்சில் என்னோட பர்ஃபார்மன்ஸ் பார், பர்சனலாக பார்க்காதுன்னாரு. போயிட்டே இருந்தார், அவ்வளோதான். நித்யானந்தம் அதை தான் சொன்னார், என்னை நேசிப்பவர்களை நேசிப்பதற்கே நேரம் போதவில்லை, என்னை வெறுப்பவர்களை பற்றி யோசிக்க நேரமும் இல்லை விருப்பமும் இல்லைன்னார்.
ஸோ அப்போ இதே ஸ்டாண்ட் இப்போ madhampatty rangaraj எடுத்துக்கிட்டான்னு பார்க்கலாம்.
வர்ற இதே ஒரு பெரிய தனியார் தொலைக்காட்சி ஓனர், பெரிய தொலைக்காட்சி ஒரு செய்தி சேனல் ஓனர், அவரை ஜட்டியோட வீடியோ வெளியிட்டாங்க. ஓடி ஒளிஞ்சிட்டாரா என்ன?
இல்லைங்களே,
தம்பி, பெருநெருப்புக்கு ஈரம் கிடையாது. ஒரு லெவலுக்கு மேலே போனவங்களாம் ஈரம் கிடையாது, அதையெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம். யாருக்கு இல்லை தம்பி இங்கே பாலியல் சர்ச்சை? இப்போ ஈஷா யோகா இருக்கார், அவரை நம்ம ஏதாவது சொல்லிட்டு தானே இருக்கோம். அஞ்சா குடிக்கிறான், ஆடுறான், பாடுறாங்கிற அவரோட டிவோட்டியெல்லாம் அவர் விட்டு போயிட்டாங்களான்னு கேட்டேன்.
இல்லைங்களே,
போகல. ஒரு மந்திரி, அவர் பேர் வேண்டாம், ஏன்னா அவர் வந்து வழக்கு போட்டிருக்காரு, ஒரு கோடி ரூபா நஷ்டஈடு கேட்டு என்னோட பேரை கெடுத்துட்டாங்கன்னு முன்னாள் மந்திரி சபாநாயகரெல்லாம் இருந்திருக்கிறாரு. ஒரு பெரிய கொங்கு மண்டலத்தில் வெயிட்டான ஆள். அவரோட மகன் பேர் ஒரு பாலியல் செக்ஸுவல் சேண்டல்லாம் அடிபட்டு பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் அவர் அவர் பேர் அவர் ஃபுல்லாக கார்னர் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த எலெக்ஷனில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். நான் அப்போ தான் ஒரு முடிவு எடுத்தேன். நான் பேசுகிறதால என்ன ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பேசுகிற தற்குறி கிடையாது. நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பொது வாழ்க்கையை பாதிக்கிறது இல்லை. எந்த முதலமைச்சர் எந்த சிஎம்முக்கு வந்து பாலியல் வழக்கு இல்லை, பாலியல் பஞ்சாயத்து இல்லை சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்களேன்.
இருக்கு.
எல்லாருக்கும் இருக்குது. எந்த மந்திரிக்கு இல்லை, எந்த எம்எல்ஏக்கு இல்லை, எந்த எம்பிக்கு இல்லை, எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. அதெல்லாம் பொது வாழ்க்கையை பாதிக்காது. நீங்கள் குறை சொல்லிக்கிட்டே ஒரு ஓரமாக கத்தி கிடக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம அண்ணன் மேலே ஒரு அக்கா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, செல்ல ஆன் பண்ணால் போதும். நான் சில பேர் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுகிறது, ஏன்னா அவங்க சேர்த்து திட்டுறதோ நம்மளையும் சேர்த்து திட்டினா என்ன பண்ண முடியும்னு. ஆனால் அதுக்கு பிறகு தான் முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கினார் அந்த கட்சி. இதில் என்ன, நாம் தமிழர் சீமான் அண்ணன் தான் சொல்கிறேன், முப்பத்தாறு லட்சம் வாங்க எட்டு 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 வருஷம் ஆகி அந்த மாநில கட்சி அங்கீகரிக்க அங்கீகாரம் ஆகுது.
மாநில கட்சியா அந்தஸ்தை வாங்கியிருக்காங்க.
அவர் மேலே வண்ட வண்டியாக அவங்க பாலியல் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, வண்ட வண்டியாக திட்டுறாங்க, சமாளிக்க முடியாத அளவுக்கு அவங்க பண்ணாங்க. அவர் என்ன விழுந்துட்டாரான்னு கேட்டேன்.
இல்லைங்களே.
இல்லை இல்லை இல்லை. அதுதான் நான் கவனித்த ஒரு விஷயம். இந்த விஷயங்கள் இதை பாதிக்கிறது இல்லை. இப்போ கேட்ட கேள்விக்கு பதில் வந்துடுறேன். ஒரு பேச்சாளன் என்பவன் எங்கே விட்டானோ அங்கே திருப்பி ஆரம்பிக்க தெரிய வேண்டும். ஆரம்பிக்கிறேன். எப்படி SHURUTHI வரமாட்டாங்கன்னு சொன்னீங்கிறது உன் கேள்வி.
ஆமாம் சார், மக்களோட கேள்வி.
அதுக்கு எவ்வளோ நேரம் அதுக்கு அதுக்கு எவ்வளோ நேரம் வரப்பு போட்டிருக்குன்னு தெரியுதா இல்லை? நீ தப்பிச்செல்லாம் ஓடிட முடியாது, வரப்பு போட்டாச்சு. நடுவுல விவசாயம் பண்ண பொண்ணை வச்சு பொண்டாட்டிட்டு போய் புருஷன் என்ன சொல்லுவான்னா, இங்கே பாரு போனது வந்ததெல்லாம் உண்மைதான், அவள் சொல்கிறதுல எதுவும் பொய் இல்லை, உண்மை. ஆனால் இப்போ நீனும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நான் வேறு வழியும் இருக்காது, நான் ஒன்றை விட்டு அவள்கிட்ட பர்மனெண்ட்டாக போயிட வேண்டியதுதான், வேறு என்ன பண்ணுறது?
ஆனால் ஜெயிலுக்கு போக வேண்டிய விஷயங்களும் வந்திருக்குங்களே.
அதெல்லாம் ஒன்றும் வராது. ஜாய்க்கு SHURUTHI கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜெயிலுக்கு போகணும்.
SHURUTHI போய் இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் அடிக்கிறாங்கன்னா joy crizildaa மேலே அடிக்கலாமே அவங்க. joy crizildaa மேலே கொடுக்கலாங்க, madhampatty மேலே கொடுக்க வேண்டியதானேங்க. கேஸை என்டையராக தலைங்கீழ கொலாப்ஸ் ஆகும். இப்படி ஒரு திருப்பு திருப்பி விடுறது எப்படி தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் குத்து மாதிரில ஒரு திருப்பு திருப்ப வேண்டியதுதானே, டர்ன் அப் ஆகிடும் அப்படியே. அது பேர் தான் பூமரங்குன்னு சொல்லுவாங்க. வழக்கு விசாரணை அப்படியே நீங்கள் எப்படி சொல்கிறது உங்களுக்கு, கோர்ட்டு விசாரணையெல்லாம் யாருக்கும் புரியறதில்ல. படத்தில் உள்ளதுக்கும் போய் நிஜம் வந்து அப்படியே கேஸ் வந்து டேக் ஆஃப் ஆகிட்டே இருக்கும். நம்ம சைடு அப்படியே ஃபேவரி ஜட்ஜு வந்து நல்லா கேட்குறாரு, நமக்காண்டி தான் ஆர்டர் போடுறாருன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படியே டெட்டேக்கனாக திரும்பும், ரோலாக ஆரம்பிக்கும். நம்ம ஆதாரங்கள் பூரா நமக்கு எதிராகவே திரும்பும். வழக்கு நடத்துறதெல்லாம் ஈஸியான விஷயம்லாம் கிடையாது, அப்படியே திரும்ப ஆரம்பிச்சிடும். இந்த இது பார்த்துருக்கீங்களா, டாக்டர் வைத்தியம் பண்ணுவாங்கள்ல, பல்ஸ் முன்னேற்றம் இருக்குங்க, முன்னை விட இப்போ நல்லா இருக்கார், ரெண்டு இட்லி சாப்பிட்றாரு, மூணு இட்லி சாப்பிட்றாரு அப்படின்னு நல்லா டெவலப் பண்ணி ஒரு வாரத்தில் டிஸ்சார்ஜ் ஆகிடலாங்கிறப்ப செத்து போயிடுவாங்க. கொலாப்ஸ் ஆகும் எல்லாமே. அது மருத்துவ அந்த விளக்கம் கிடையாது, சட்டவியல்லையும் அதுக்கு விளக்கம் கிடையாது. எப்படி தோத்துச்சுன்னா அப்போ பொண்டாட்டி சொல்லுவாங்க, நீ இப்போ அமைதியாக இருந்தீன்னா நம்ம அமைதியாக வாழ்ந்துடலாம், நீ அமைதியாக இருந்தீன்னா நம்ம அமைதியாக வாழ்ந்துடலாம், நீ இப்போ ஏதாவது தகராறு பண்ணினா டோட்டலாக ரெண்டு பேரும் வேண்டாம், நான் எக்ஸிட் ஆகிடுவேன். ரெண்டு பேரும் நீனும் வேண்டாம் அவளும் வேண்டாம், நான் எக்ஸிட்டு. இருக்கிறது ப்ராப்பர்ட்டி உன் பேரில் இருக்குது நீ வச்சுக்க, என் பேரில் இருக்குது நான் வச்சுக்கிறேன், எக்ஸிட் ஆகிடுவோம்.
ஆனா பாதிப்பு குழந்தைகளுக்கு தான்.
குழந்தைகளுக்கு தான் இப்போ விக்டீம், குழந்தைகள் தான் எல்லா மா joy crizildaவோட குழந்தைக்கும் சொல்கிறேன். இதை நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஆரம்பத்திலே தெள்ள தெளிவாக இதை புரியும்படி சொன்னேன். மூணு வாட்டி கருக்கலை பண்ணேன்னு சொல்கிறீங்களம்மா, அதுவே அஃபென்ஸ். முதல்ல அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடணும் அவங்க மேலே, ரைட்டா? நாலாவது வாட்டி எப்படிம்மா ஏழு எட்டு மாதம் வரையும் அந்த சைக்கோட்டை புள்ள வாங்கினேன். சைக்கோன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் சொல்லலை, நான் பார்த்ததோடு கிடையாது. நீங்கள் உட்காந்து இப்போ வீடியோ ரெண்டு வீடியோ வெளியிட்டாங்களா, அப்புறம் தான் நான் உங்கள் சேனலில் சொன்னேன். இந்த வடிவில் சொல்ல இன்னும் வெளியிடுங்க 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 இன்னும் வெளியிடுங்க வெளியிடுங்க, நமக்கு என்ன பார்த்து போவோம் தம்பி. தம்பி ஆர்வமாக இருக்கார், ஜாய் ரெண்டு வீடியோ போட்டுவிடுமா தம்பிக்கு, ஜாலியாக உட்காந்து பா என்ன இருக்குது இப்போ வெளியிட்டா வெளியிட்டு போட்டோம். நித்யானந்த சுவாமிகளோட வீடியோ வந்தது தம்பி, அதுக்கு பிறகு தான் கைலாசா வாங்கினார். நான் பாட்டுக்கு மீனாட்சி மீனாட்சின்னு திருவண்ணாமலை உண்டை கட்டி பையாடா என்ன அடித்து அடித்து தீவே வாங்க வச்சுட்டீங்கிறாப்புல, அசரவே இல்லையங்க. நான் அந்த தலைவர்களுடைய நகர்வுகளை பார்த்துருக்கேன். இந்த நகர்வுகள் தம்பி, அடுத்த நாள் காலைல எலெக்ஷன், எந்த மினிஸ்டரு எம்எல்ஏலாம் கேட்காதீங்க. முதல் நாள் நைட் அவரோட பாலியல் வீடியோ எடுத்து வெளியே விட்றாங்க தம்பி. எலெக்ஷன் காம்பெயினிங் போன இடத்துல பண்ணுறாரு இது மாதிரின்னு முழு வீடியோவே வெளியிட்டாங்க. அந்த தொகுதியில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். இதெல்லாம் அதை பாதிக்கிறது இல்லை.
ஓகே சார், இப்போ இந்த இடத்துல வந்து joy crizildaa சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, அவர் தலைமறைவா ஆயிட்டாரு, வெளி வருது இல்லைன்றாங்க. அது உண்மைகளா? இன்னொன்று, இந்த கேஸ் எப்போ முடிவுக்கு வரும் சார்?
முடிவுக்கு வருவது என்ன, எப்போது முடிவுக்கு வர வேண்டும் என்றால், மாதம்பட்டி அவர்கள் பேச்சுவார்த்தையில் நடத்தாமல் இருக்க மாட்டாங்க. சும்மா நம்மள்ட்ட சொல்லுவாங்க, நடவடிக்கை எடுப்பார். அதை பற்றி மாதம்பட்டி இன்னொரு வேலை பார்த்தார், அதையும் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க உங்கள்கிட்ட.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அவர் ஹைகோர்ட்டு போயே இருக்கக்கூடாது, வாண்டடாக வண்டியில் ஏறினது அது.
ஏன் சார்?
வாண்டடாக வண்டியில் ஏறினது பிரச்சனை உங்களுக்கு மகளிர் ஆணையத்தில் போயிட்டுருக்கு. அதுக்கு வேணால் ஒரு ஸ்டே கட்டு கூட ஹைகோர்ட்டு போகலாம். ஒரு இன்ட்ரீம் ஸ்டே ஒன்று கொடுங்க, எனக்கு இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் அது கூட ஸ்டே ஆகல ஆகுது ஆகாமல் போகுது. ஹைகோர்ட்டு போய் தேவையில்லாமல் ஏறிட்டார் வண்டியில். அங்கே போகக்கூடாது. ஏன்னா அது அங்கே உங்களை அங்கே வழக்கே உங்களுக்கு கிடையாது. அங்கே நீங்களாக போய் ஏற போய் அது தேவையில்லாத விஷயங்களை உருவாக ஆரம்பிச்சிட்டு இரு இருபத்தாறு கோடி ரூபா நஷ்டஈடு கேட்டிருந்தார், என்னோடய பேரை பாதிச்சுட்டு அப்படின்னு சொல்லி. அதுவும் அந்த வழக்கு யார்கிட்ட போயிருக்கு தெரியுமா? மாண்புமிகு நீதியரசர் என் செந்தில்குமார் ஐயாட்ட போயிருக்கு. அவர் தான் விஜயை போட்டு பொழந்தது. அவர்கிட்ட போய் ஏறுதுன்னா அவர் இப்போ என்ன சொன்னார், இருபத்தாறு கோடி ரூபா எப்படி ஒரு நட்டம் ஏற்பட்டுச்சு அதெல்லாம் தெரியப்படுத்துங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அவர் சைடு ஆஜர் அவர் பார்த்தீங்கன்னா senior advocate, most senior advocate, இவங்களுக்கும் மோஸ்ட் சீனியர் அட்வொகேட்டு அப்பேர் ஆகுறாங்க. இப்போ இதெல்லாம் என்ன ஃபீஸு, இதெல்லாம் எங்கே போய் செலவு, இதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல. ஒரு விஷயத்தில் முடிகிற விஷயம் கிடையாதுல்ல. அப்போ இந்த வழக்கு முடியணும்னா இவங்க தான் முடிச்சுக்கணும். ஆக்சுவலாக இவங்க தங்களை ரொம்ப பெரிய ஆளாக ப்ரொமோட் பண்ணிட்டாங்க, யூடியூப் சேனல் உட்பட. அந்த அளவுக்குலாம் அதில் ஒன்றுமே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக இருந்தாங்களா இல்லை இல்லையா அதை அவங்க பார்த்துக்க வேண்டியது தானே. கேமரா முன்னாடி வந்தது தான் இப்போ விஷயம் ஆகிப்போச்சு. joy crizildaa first first camera முன்னாடி போனது joy crizildaa கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுத்தாங்க. அப்போ மேட்டரில் ஜாய் எனக்கு யாருன்னே தெரியாது. ஆக்சுவலாக அது பாதி சேனலில் டெலிகாஸ்டே ஆகலை. அங்கே நிறைய மைக்கு வைப்பாங்க, அது எல்லா சேனல்லையெல்லாம் வராது. அந்தந்த சேனல் எடிட்டருக்கு இந்த ஒரு நியூஸ் ஓகே நம்ம சேனலுக்கு இல்லை, அதுக்கு பிஃபோர் அந்த பாரு நான் என்ன ஒரு செய்திக்காரனாகவே மாற்றிட்டீங்க. முன்னாடி அந்த நியூஸ் போட்டிருந்தாங்க, இல்லை பின்னாடி போட போகிறாங்க, இல்லை அதை பற்றி பேக்கேஜ் எதுவும் எடுப்பாங்க ஒரு பத்து நிமிஷம். அப்போ இது தேவைப்பட்டால் இதை பயன்படுத்திப்பாங்க, இல்லைன்னா போடக்கூட மாட்டாங்க. யூடியூப் சேனல்ஸ்காரவங்கள்ட்ட லிங்க் வாங்கிக்கலாம். உங்கள் முன்னாடி ஒரு இருபது மைக்கு மைக் இருக்கும், அது உறுதியாக இருக்கும். அதுதான் மாதம் ஜெய் கிறிசல்டாவுக்கு வச்ச ஜாய் கிரிசில்டாவுக்கு வச்சாங்க. பட்டு அதுக்கப்புறம் தான் madhampatty rangaraj என்னன்னு சொல்ல போனால் இவங்க இலவசமாகவே விளம்பரம் பண்ணி கொடுத்துட்டாங்க. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ப்ரமோஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ பட்டி தொட்டி எங்கும் போயிட்டு மாதம்பட்டி முந்தா நாள் ஒருத்தர் கமெண்டில் போட்டிருக்காரு, அண்ணா மாதம்பட்டியோட சாப்பாடை சாப்பிட்டு தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு வீடியோ காலில் பண்ணி காமிக்கிறாப்புல. பட்டி தொட்டி எங்கும் போயிட்டு சின்ன கிராமங்கள் நம்ம ஊர்கள்லேயே மாதம்பட்டி யார் சமயக்காரரு அவ்வளோ ஃபேமஸா, நம்ம வீட்டு விஷயத்தெல்லாம் வருவாரா, எவ்வளோ வரும் அப்படின்றளவு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, தனியார் தொலைக்காட்சியோட இந்த ஒரு இஷ்யூக்கு அப்புறம் தான் அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனான்னு சொல்லலாம்.
நேராக ஷோக்கு போகிறாரு தம்பி, டூ டூ டு டுன்னு பாட்டு போடுறாங்க. இது ரெண்டு பொண்டாட்டியா டூ டூ டு டுன்னு கேரிங்கே இருக்காது. அது அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. பைபாஸ் பண்ணிட்டு போயிட்டு ஏங்க சீமானன் எத்தனை ப்ரெஸ் மீட்டில் டேரக்ட் டேரக்ட் கேட்டிருக்காங்க தெரியுமா, விஜயலட்சுமி மேட்ரு அப்படியே சொல்லி கேட்பாங்க. அது வந்து தம்பி அதுக்கு அசர்ற மாதிரி ஒரு பதில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். கடைசியாக ஒரு பதில் அடிச்சார் தெரியுமா இல்லை? ஆமாம், குத்த வச்சு போனோம், சோளக்காட்டு தூக்கிட்டு போனோண்ணே, வந்தாங்க பழகுனாங்க போனாங்க, இப்போ என்ன சிம்பிள், நெவர் சிம்பிள், அவ்வளோதான்.
சிம்பிள், முடிஞ்சிச்சு.
நான் இன்றைக்கி சொல்கிறேன் கேட்டுக்கலேன், நீ தம்பி இல்லை இல்லைன்னு ஒரு விஷயத்தை மறுக்க மறுக்க தான் பிரச்சனையை சந்திப்ப. ஆமாயா அப்படிதான் அப்படின்னா என்ன இப்போ அப்படின்னா என்ன பண்ணுவோம்? பருத்தி வீரன் செவ்வாழையில் கார்த்தி உட்காந்து சாப்பிடுவார் சின்ன பையனா. டேய் ஊர் பெரிய மனுஷன்லாம் வந்திருக்காங்கடா, மாரியாத்த சித்தமாக இல்லைன்னு சொல்கிறா அப்படிம்பாரு. செவ்வா யார் செவ்வாழைன்னா சரவணன் கேரக்டர்.
ஆமாம்,
இருங்க சித்தப்பா சாப்பிட்டு வர்றேன்னு. டேய் என்னகிட்டே வாடா வாடா அப்படிம்பாரு. ஏய் இந்த பிள்ளைய முத்தம் கொடுத்தியா அப்படின்னு. யோ மீசிங் கீசியமாக மிரட்டினா சின்ன பையன் பயந்துட போகிறான். சித்தப்பா இவங்களுக்கு என்ன பையன்? ஆமாம் கொடுத்த பையன் அவனு. ஏன் அவன் ரொம்ப நல்ல பையன் சொல்லிட்டு அடிச்சுட்டு போவார்ல. ஆமான்ட்டா இங்கே பிரச்சனையே இல்லை தம்பி. நீங்கள் இல்லை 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 இல்லைன்னு பேச பேச தான் இது பெரிய பூதாகரமாகும். ஒரு இப்போ முன்னாள் முதல்வர் உயிரோடு இல்லை, மூத்த அதாவது நம்ம நீ தலை நிமிர்ந்து இருக்கிறது அவரும் ஒரு காரணம். அவர்கிட்ட ஒரு நடிகையை வச்சு கேட்டாங்க, உங்களுக்கு அவருக்கு தொடர்பாக இருக்கான்னு. அவளும் ஒன்று படிதாண்டா பத்தினி இல்லை, நானும் முனிவனும் இல்லைன்னாரு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி சார். பரவாயில்ல.
Meriba paneer soda. I trust Meriba.